வணக்கம் பாலமுருகன். இராணுவத்தில் இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதுக்கு இந்த பார்ப்பன கும்பல்கள் எல்லாமே குய்யோ முய்யோன்னு பயங்கரமா சவுண்டு கொடுத்துருக்காங்க. அது என்னங்கிறத பார்க்கலாம். பீகார் சட்டசபை தேர்தலை ஒட்டி ஜமுய் மாவட்டத்தில் நடந்த பாரதிய ஜனதா கூட்டணி தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ராணுவ மந்திரி ராஜ்நாத் சிங் கலந்து கொண்டார். அவர் ஒரு அரிய முத்து ஒன்று உதிர்த்திருக்கிறார். ராகுல் காந்திக்கு என்ன ஆகிவிட்டது? இராணுவத்தில் இடஒதுக்கீடு பிரச்சனையை எழுப்புகிறார். அதன் பேரில் அவர் நாட்டில் அராஜகத்தை உருவாக்க பார்க்கிறார். ஆனால் நமது படைகள் இவற்றுக்கெல்லாம் அப்பாற்பட்டவை. எவ்வளவு பெரிய கடஞ்செடுத்த அயோக்கியத்தனம், ஒழுசத்தனம்னு ஒன்று இருக்குன்னா இந்த பேச்சு தான். அதாவது இடஒதுக்கீடுக்கு இவனுக்கு எல்லா இடத்துலையும் வரம்புகளை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்குவாங்க. EWS அப்படிங்கிறதுக்கு என்ன பேருங்கிறத முதல்ல இந்த கும்பல்கள் சொல்லி ஆகணும். பொருளாதாரத்தில் பின்தங்கிய உயர் ஜாதிகள் பாப்பானுக்கு மட்டும் 3க்கு 10 இடஒதுக்கீடு. அதுவும் இராணுவ வீரர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போட்டுக்கக்கூடிய பயங்கரமான பிளான் இருக்கு பார்த்தீங்களா? 4 வருஷ இராணுவ பீரியட். அந்த 4 வருஷ இராணுவ பீரியட்ல யார் யாரெல்லாம் உள்ள சேர்த்தாங்களோ அந்த யார் யாருன்னு கேட்டா பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மக்கள், இவர்கள் எல்லாருமே இந்த இதர இந்த கிளாஸஸ்ல வருவாங்க. இவங்க எல்லாத்தையும் முதல்ல உள்ள விட்டு 4 வருஷத்துக்குள்ள இவர்களை ஃபுல்லா கழிச்சு கட்டி கொஞ்சோண்டு காசை கொடுத்து போ வெளியேன்னு சொல்லி தெருவில் துரத்தி விட்டுற வேண்டியது. மிச்சம் 100க்கு 25 பேர் இருக்கான் பார்த்தீங்களா? அதுல எவன் எவன்லாம் பார்ப்பானா இருக்கானோ, எவன் எல்லாம் பார்ப்பானுக்கு சொம்படிக்கிறானோ, எவன் எவெல்லாம் RSSக்கு ஜால்ரா போடுறானோ, எவன் எவெல்லாம் பாசிசத்துக்கு வரிஞ்சு கட்டிட்டு நிக்கிறானோ அவனை ஃபுல்லா பெர்மனண்டா வச்சுக்க வேண்டியது. இதுக்கு பேர் என்னது? இடஒதுக்கீடுன்னு சொல்ல மாட்டாங்க. ஆனா இடஒதுக்கீடுக்குள்ள இதுக்குள்ள இடஒதுக்கீடு வராதான். இப்ப EWS 10% இடஒதுக்கீடுன்னா என்னன்னு கேட்டா சொல்ல மாட்டாங்க. இந்த EWS 10% இடஒதுக்கீடு வந்ததுக்கு பிறகு வடநாடு முழுக்க கொழுந்து விட்டு எரிஞ்சது வன்முறை கலவரம். அதன் அடிப்படையில தான் இராணுவத்துல இடஒதுக்கீடுங்கிறதுக்கு அது இவனுக்கு போடக்கூடிய பிச்சை மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இந்த இடஒதுக்கீடுடைய தத்துவம் எப்படி வந்தது அப்படிங்கிறது எல்லாத்தையும் விட இந்த பார்ப்பன கும்பல்களுக்கு தெளிவாக தெரியும். அவங்க தான் இந்தியாவில் சதுர் வர்ணம் மயா சிருஷ்டம்னு 4 வகை ஜாதிகளை நாங்களே படைச்சோம்னு சொல்லிட்டு ஜாதியை மக்களுக்கு வழங்கி அவர்களை சூத்திரர்களாக ஆக்கி பஞ்சமர்களாக மாற்றி உழைக்கும் கூட்டாளி உழைக்கும் வர்க்கமாக மாற்றி கடைசியில கூலி பட்டாளமாக மாற்றி நல்ல சுகபோகமா உட்கார்ந்து உருட்டி அடிக்கக்கூடிய நல்ல வெண்ணையும் தயிரும் பாலுமா சாப்பிட்டுட்டு இருக்கக்கூடிய இந்த பார்ப்பன கும்பல்கள் ஒரு வேலை வெட்டிக்கு போக மாட்டானுங்க. ஃபுல்லா அங்க கோயிலில் உட்காந்து பூஜை புனஸ்காரம் பண்ணிக்கிட்டு அந்த கோயில்களுடைய ஒட்டுமொத்த வருமானமுமே எங்களுக்குத்தான் சொந்தம், பிறப்பால் ஒருவன் பார்ப்பானாக பிறக்கிறவனுக்கு மட்டும்தான் சொந்தம்னு சொல்லி ஒட்டு மொத்தமாக இடஒதுக்கீடு இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய இந்த அயோக்கிய கும்பல்கள் இன்னைக்கு இடஒதுக்கீடு அப்படின்னு சொன்னா ஊன்னு உட்கார ஒப்பாரி வச்சு ஊழையிடுறானுங்க. ஏன்னா எந்த ஜாதியை வைத்து எங்களை பின்னுக்கு தள்ளினீர்களோ, எந்த ஜாதியை வைத்து எங்களை ஒடுக்கப்பட்டவர்கள் என்று நீங்கள் ஆக்கினீர்களோ, எந்த ஜாதியை வைத்து எங்களுக்கு கல்வியை மறுத்தீர்களோ, அதே ஜாதியை வைத்து அதே ஜாதியில இருந்து தங்கத்தை எந்த பொருளை எந்த இடத்தில் தொலைத்தோமோ தொலைத்த இடத்தில் தேடுவது அப்படிங்கிறதுக்கு பெயர் தான் இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடுங்கிறது வந்துக்கிட்டு ஒரு தனி மனிதனுடைய ஒரு உரிமை என்பதை விட இவனுக்கு ஃபுல்லா பிச்சை போடக்கூடிய மனநிலையில தான் இருக்கிறாங்க. ஒரு கவர்மெண்ட் வந்து உட்காந்துக்கிட்டோம்னா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் நீங்க இடஒதுக்கீடு கேட்பீங்க அப்படின்னு சொன்னா எத்தனை ஆண்டு காலமாக சட்டப்படி சூத்திரன்னு எழுதி வச்சிருக்க, அதை அழிப்பதற்கு ஒழிப்பதற்கு யோக்கியதை இருக்கா? இந்தியாவில் ஒரு சட்டத்தை எரித்து ஜாதி அப்படி பாதுகாக்கக்கூடிய இடத்தை ஒழித்து இந்தியாவில் உலக வரலாற்றிலேயே அரசியல் அமைப்பு சட்டத்தை எரிச்சு சிறை சென்ற வரலாறு தமிழ்நாட்டில் தான் இருக்கு. அதுக்கு நவம்பர் 26ஆம் தேதி இங்கே நம்ம வாளாடியில வந்துக்கிட்டு மிகப்பெரிய அளவுக்கு மாநாடு நடக்க போகுது. அந்த லட்சணத்தில் இவங்க வச்சுக்கிட்டு இங்க ஜாதி ஒழிப்பு வீரர்கள் எதுக்காக அந்த சிறை புகுந்து தன்னுடைய வாழ்வையே இழந்து உயிரை இழந்தாங்க? நீ என்னை சட்டப்படி சூத்திரன் என்று சொல்கின்றாய், கேடு கட்டி என்னுடைய சுயமரியாதையின் மீது கை வைத்து தாசி மகன் என்று சொல்கிறாய். இப்படியெல்லாம் ஒரு சட்டத்தை எழுதி வைப்ப, அதன் அடிப்படையில் அந்த இழிவை போக்குவதற்கு எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லி வகுப்பு வாரி உரிமை சட்டத்தை முதல்ல நமக்கு எந்த நாடாளுமன்றத்துக்குள்ளும் போகாம எந்த சட்டமன்றத்துக்குள்ளும் போகாம மக்கள் மன்றத்தை திரட்டி மிகப்பெரிய அளவிற்கு ஒரு போராட்டத்தை பண்ணி அரசியல் அமைப்பு சட்டத்தை திருத்த வைத்து நமக்கு இடஒதுக்கீடை பெற்றுக் கொடுத்தவர் தந்தை பெரியார். அப்போ இந்த ஒரு இடஒதுக்கீடுன்னு வரும்போது இந்த இடஒதுக்கீடை வச்சுதான் இங்க இருக்கக்கூடிய அத்தனை பேரும் படிச்சு மேல வந்திருக்காங்க அப்படிங்கிறது கல்லின் மேல் எழுத்து. அப்போ நம்ம ஆளுகளை ஒழிச்சு ஓரம் கட்டினது பார்ப்பான் பண்ணையம் கேட்பார் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவிற்கு நாம என்ன என்னெல்லாம் நினைச்சு சுக போகமாக இந்த கவர்மெண்ட் வேலையை ஃபுல்லா வாங்கி வச்சுக்கிட்டு அவ்வளவு சந்தோஷமா இருந்தோமோ அந்த சந்தோஷத்துல மண்ணள்ளி போட்டிருக்கக்கூடிய விஷயம் இந்த இடஒதுக்கீடு. இந்த இடஒதுக்கீடை வந்துகிட்டு அறவே ஒழிச்சு கட்டணும்னு ஒவ்வொரு பார்ப்பன குஞ்சுகளும் முதற்கொண்டு சத்தியம் எடுத்துக்கிட்டு அலையிறானுங்க.
கடைசியில இந்த இடஒதுக்கீடு என்பது ஒழிக்கவே முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் தத்துவமாக மாறிவிட்டது என்பதை இங்க இருக்கக்கூடிய பிசி மக்கள் எல்லாமே புரிஞ்சு, ஒடுக்கப்பட்ட பிசி பார்ப்பனர் அல்லாத அத்தனை மக்களுமே புரிந்து கொண்டதன் விளைவாக இப்ப இவனுக்கு என்ன பண்றாங்கன்னு கேட்டுட்டீங்கன்னா, எங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சந்தடி சாக்குல வந்துட்டு கந்தப்படி தூர மாதிரி இவனுங்க வந்துகிட்டு கொஞ்ச நாள் ஆரம்பிச்சாங்க. என்னைக்கு இந்த பாசிச கவர்மெண்ட் வந்துச்சோ அன்னைக்கு இந்த EWSன்னு ஒன்றை கொண்டுட்டு வந்து நம்ம தட்டுல இருக்கக்கூடிய நம்ம பயில்களை இன்னைக்கு தான் 3 வேளை சோறு சாப்பிட்றதுக்கான ஆதார சுருதியா உட்காந்துருக்கும் போது அதையும் தட்டி பறிக்கிற மாதிரி, நீ 3 வேளையெல்லாம் நீ சோறு சாப்பிட வேண்டாம், ஏற்கனவே நீ 3 வேளையா தின்னுக்கிட்டு கிடந்த, ஏற்கனவே ஒரு வேளை சோத்துக்கு தானே நீ அலைஞ்சிக்கிட்டு இருந்த, இன்னும் ஒரு வேளை சாப்பிட்றதே உனக்கு எக்ஸ்ட்ரா தான், ஒரு வேளை சோத்தை ஏன்ட்ட கொடுத்துருன்னு சொல்ற மாதிரி இங்க இருக்கக்கூடிய நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அந்த சாப்பாட்டுல மண்ணள்ளி போடுற மாதிரி பாதி சாப்பாடு எடுத்துக்கிட்டு போய் நல்லா நம்மெல்லாம் பசியப்பத்துல உட்காந்துருக்கும் போது அவன் மட்டும் புளிச்சேப்பம் விடுற மாதிரிக்கு தேவைக்கு அதிகமான இடத்துல வந்து உட்கார வச்சுக்கிட்டு தின்னுபிட்டு இப்ப நம்மளை பார்த்து கேட்கிறான். இது வந்துகிட்டு மிகப்பெரிய அராஜகம். அராஜகத்துடைய தத்துவமே இந்த மனு தர்மம் தான், இந்த சனாதானம் தான், இந்த ஹிந்துத்துவா தான், இந்த பார்ப்பன கும்பல் தான். இந்த பார்ப்பனர்கள் எந்தெந்த பார்ப்பனெல்லாம் இந்த சனாதானத்துக்கு சொம்படிக்கிறானோ அவன் எல்லாமே அராஜகவாதிகள். ஒருவனை வந்துகிட்டு இவன் வந்து சூத்திரன்னு சொல்லுவான், இவன் வந்து தாழ்த்தப்பட்டவன் சொல்லுவான், பிற்படுத்தப்பட்டவன் சொல்லுவான். அவன் மட்டும் தன்னை வந்து த்விஜாதி இரு பிறப்பாளர்னு சொல்லிக்குவான்னா வருஷம் வருஷம் ஆவணி ஆவடத்துக்கு வந்து பூணுல தூக்கி உருவி உருவி வந்து கழுத்துல மாட்டிக்குவான்னு சொன்னா இது என்ன மாதிரியான அரசியல், இது என்ன மாதிரியான அணுகுமுறை? உலக நாட்டுல எங்கேயுமே இல்லாத கேடுகெட்ட ஒரு அணுகுமுறையை வச்சுக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு தகுதி திறமை வந்துக்கிட்டு இராணுவத்துல கேட்கக்கூடாதுன்னா இராணுவத்துல EWS இருக்கா அல்லது இல்லையா? நேத்திக்கு வந்துக்கிட்டு நிர்மலா சீதாராமன் வந்துக்கிட்டு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிறவங்க எதுக்கு IASக்கு வந்து அலையிறீங்க கடந்துக்கிட்டு போய் பிசினஸ் பண்ணி கோடீஸ்வரங்களா மாறுங்க, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம்னா ஒட்டு மொத்தமா இந்த உயர் பதவிகள், பாதுகாப்பு பதவிகள், எப்படி இந்த மக்களை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய பதவிகள் எல்லாமே எங்கெங்கெல்லாம் இருக்கோ அத்தனை பதவிகளையும் பார்ப்பனமயமாக மாற்றுவது அப்படிங்கிறதா இந்த RSS உடைய திட்டம். இந்த திட்டத்துக்கு ஒரு பாதுகாப்பு மந்திரியே வந்துகிட்டு இடஒதுக்கீடை வந்து கேட்பது அராஜகம்னா சரியான இடத்துல எதிர்கட்சி தலைவர் இந்த கருத்தை வந்துகிட்டு பீகாருடைய சட்டமன்றத்துல எதிர்கட்சி பீகாருடைய தேர்தல் பிரச்சாரத்துல சொல்லியிருக்காருன்னா அங்கதான் வேலை வாய்ப்புங்கிறது சுத்தமாவே இல்லை. 25 வருஷம் தம்பட்டம் அடிக்கக்கூடிய இந்த 56 இன்ச்சுகள் அங்க பீகார்ல இந்தியாவிலேயே மிக அதிகமாக புலம்பெயர்ந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாவது இடம். 56% மேல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாருமே வெளியில போயிட்டான். அப்போ ஒரு பாப்பாரா குஞ்சு அங்கிருந்து வெளியில வந்திருக்கானா? போக மாட்டான். அங்க இருக்கக்கூடிய அத்தனை இளைஞர்களையும் அடித்து விரட்டி வெளியே துரத்தி விட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய கொஞ்சோண்டு பள்ளிக்கூடத்துல ஃபுல்லா பார்ப்பன மயமாக மாற்றி அங்க இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகளை ஃபுல்லா அவங்களே பயன்பட்டு அவங்களே சுகபோகமா வாழணுங்கிற இந்த கேடுகெட்ட RSS புத்தியோட திட்டம் தான் இன்னைக்கு ஒட்டு மொத்தமா மைக்ரேஷன்ல வந்துகிட்டு மிகப்பெரிய அளவுக்கு பீகார் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கிற ஒரு உண்மையை இங்க ராகுல் காந்தி போட்டு உடைக்கவும் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் எங்கடா இது உண்மை படி புட்டீசர் மாதிரி வெளியில வருதுன்னு சொல்லி இப்ப இவனுங்க இந்த உப்பு கண்டத்தை பறி கொடுத்த பாப்பாத்தின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா பழமொழி, அந்த மாதிரி இவனுக்கு எதை சொல்ல வர்றாங்களோ அது மேலும் மேலும் அம்பலப்பட்டு போகக்கூடிய வேலையைத்தான் இப்ப நின்று நிக்குது. அதன் அடிப்படையில தான் இந்த ராஜ்நாத் சிங் வந்துகிட்டு இடஒதுக்கீடு கேட்கக்கூடாதுன்னு சொன்னா இடஒதுக்கீடு கேட்கக்கூடாது அப்படி சொல்றதுக்கு இவர் யார்? அதுக்காகத்தான் இந்த இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தையும் அடியோடு ஒழித்து கட்டிவிட்டு இவங்க சொல்லக்கூடிய மனு தர்மத்தை கொண்டு வந்து வச்சுட்டோம்னா மனு தர்மம் மிக தெளிவாக சொல்லிவிட்டது, பார்ப்பான் பண்ணையம் தான், மற்ற எல்லா பேரும் சூத்திர முண்டங்கள் தான், சூத்திரன் பார்ப்பானுக்கு பண்ணையம் சேவகம் செய்ய வேண்டும் தான் அப்படிங்கிறத கொண்டுட்டு வர்றதுதான் இவனுங்களாம் துடிக்கிறானுங்க. நாம் இந்த இடத்துல முக்கியமான விஷயத்தை யோசிக்கணும். இந்த வேலை வாய்ப்பு, இந்த நடுத்த இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் விட இந்த நாடு பாதுகாக்க வேண்டும், நாட்டுடைய மக்கள் பாதுகாக்க வேண்டும் என்ன மிகுந்த விழிப்புணர்வோடு இருக்கணும். யாருமே பிஜேபி RSS கும்பலுக்கு வாக்கே அளிக்கக்கூடாது. அங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு தான் வாக்களிப்பதன் மூலமாக இவர்கள் பண்ணிருக்கக்கூடிய அடிப்படையான முதல் முதல்ல இந்த ஏற்படக்கூடிய இந்த திட்டங்களை முதல்ல ஒழிச்சு தடுத்து நிறுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு அங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கு மட்டும்தான் உருவாகும். அதனால நம்ம எந்த பீகார் வாக்காளராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டு வாக்காளர்களாக இருந்தாலும் சரி, இந்த RSS பிஜேபிங்கிறது மக்கள் விரோத சக்திகள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த மக்கள் விரோத சக்திகளோட கூட்டு வச்சுக்கிட்டு திரியக்கூடிய இங்க இந்த வெள்ளை சட்டை இருக்கு பார்த்தீங்களா, இந்த நல்லவன் போல் இருப்பான் அந்த காவாலி பயல்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இந்த காவாலிகளையும் இனம் கண்டு அவங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த பாசிசத்துக்கு எதிராக இருக்கக்கூடிய திராவிட மாடலுக்கு தான் நம்ம வாக்கு செலுத்தணும். நாம வந்துக்கிட்டு இந்தியாவோட காப்பாற்றணும்னா, அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்றணும்னா இந்தியா கூட்டணிக்கு நம்ம வாக்களிக்கணும். இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்துட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அந்த கூட்டணிக்கு தான் வாக்களிக்கணுங்கிற மனநிலையில தான் இன்னைக்கு நம்ம ஒவ்வொருத்தருமே அடுத்த கட்ட பயணத்தை நம்ம மேற்கொள்ளணும்.